omshanti. திவ்ய அனுபூதி பட்டியில் நேற்று நாம் சொர்க்கத்தை பற்றி பார்த்தோம். சத்யுகம் எப்படி இருக்கும், அங்கு நாம் என்னென்ன செய்வோம் என்று. இன்று பாபா இரட்டை வெளிநாட்டுக்காரர்களை சந்திக்கும் பொழுது சத்யுகம் செல்வதற்காக இப்பொழுது எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றி கூறினார். ஏனென்றால் இப்பொழுது ராஜ்ய அதிகாரியாக இருந்தால்தான் பிற்காலத்தில் ராஜ்யம் செய்ய முடியும். பாபா இதில் ஸ்வராஜ்யத்தின் மேல் கவனம் கொடுத்தார். நம்முடைய சூட்சும கர்மேந்திரியங்களை கண்ட்ரோலிங் பவர் மற்றும் ரூலிங் பவரின் ஆதாரத்தில் கட்டுப்பாட்டில் வைத்திருக்க வேண்டும். நம்முடைய எதிர்காலம் இதன் அடிப்படையில் உள்ளது. எத்தனை ஆண்டுகள் நம்முடைய ரூலிங் பவர் மற்றும் கண்ட்ரோலிங் பவர் உள்ளதோ சூட்சம கர்ம இந்திரியங்களின் மேல் அத்தனை ஆண்டுகள் நாம் பிற்காலத்தில் ராஜ்யம் செய்வோம். இங்கு குறைந்த நேரத்திற்கு ரூலிங் பவர் இருந்தால் அங்கும் குறைவான நேரத்திற்கு ராஜ்யம் செய்வோம். இதை நாம் செக் செய்ய வேண்டும். இன்று நான்கு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு முரளியை பார்க்க இருக்கிறோம். இந்த முரளியின் தலைப்பு இப்பொழுதைய ராஜ்ய அதிகாரி பிற்கால பிற்கால ராஜ்ய அதிகாரி. இப்பொழுதும் ராஜ்ய அதிகாரி, பிற்காலத்திலும் ராஜ்ய அதிகாரி. இன்று நாளையின் கண்ணாடி. விஸ்வ அதிகாரி ஆக வேண்டும் என்றால் செக் செய்யுங்கள். பாபா இன்று இரண்டு விஷயங்களை பற்றி கூறினார். ஒன்று சோல் கான்ஷியஸ், மற்றொன்று கர்ம கான்ஷியஸ். பாபா இன்று ஸ்வமானத்தின் மேல் ஃபோக்கஸ் செய்தார். உங்களுடைய கர்ம இந்திரியங்கள் மேல் ரூலிங் பவர் செட் ஆகிவிடும். ஸ்வமான் இருப்பதற்கு மற்றும் அண்டர்ஸ்டாண்ட் செய்வதற்கு உங்களுடைய சுபாவத்தை பற்றி நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். பரந்தாமத்தில் உங்களுடைய குணம் உயர்ந்ததிலும் உயர்ந்ததாக இருக்கிறது. ஆனால் பார்ட் எடுத்து நடிக்கும் பொழுது கலப்படம் ஏற்பட்டு விடுகிறது. இதற்கான ஒரு விதமான மேனேஜ்மெண்ட்டில் ஒரு கருவியை பயன்படுத்துகிறார்கள். அதற்கு பெயர் ஜொஹாரி விண்டோ. இதை நாம் நம்முடைய குணங்களை பற்றி அறிந்து கொள்வதற்கும் மற்றும் பிறர் என்னை பற்றி என்ன தெரிந்திருக்கிறார்கள் என்பதை பற்றி புரிந்து கொள்வதற்கும் பயன்படுத்தலாம். இதில் நம்முடைய சுயத்தை பற்றி தெரிந்து கொள்வதற்கு நான்கு விஷயங்களில் நம்மை நாம் சோதிக்க வேண்டும். முதலாவது அரீனா. அரீனா என்றால் என்னுடைய விஷயங்கள் அல்லது குணங்களை பற்றி எனக்கும் தெரியும் மற்றும் மற்றவர்களுக்கும் தெரியும்.
இதற்கான உதாரணம், நான் ஒரு ஓவிய கலைஞன் அல்லது பெயிண்டராக இருந்தால் என்னுடைய குணத்தை பற்றி எனக்கு தெரியும், மற்றவர்களுக்கும் தெரியும். இரண்டாவது பிளைண்ட் ஸ்பாட். அப்படியென்றால் சில குணங்களை எனக்கு தெரியாது, ஆனால் மற்றவர்களுக்கு தெரியும். உதாரணத்திற்கு நம்முடைய மூத்தவர்கள் நம்மை நம்மிடம் கூறலாம், உங்களிடம் இந்த குணம் இருக்கிறது, இதை மாற்றிக்கொள்ளுங்கள் என்று. ஆனால் நமக்கு தோன்றுகிறது நாம் சரியாக தான் உள்ளோம் என்று. என்னை பற்றி ஒரு விஷயம் மற்றவர்கள் மூலம் நான் அறிகிறேன். இதைதான் பிளைண்ட் ஸ்பாட் என்று கூறுகிறார்கள். மூன்றாவது மாஸ்க். என்னை பற்றி சில விஷயங்கள் எனக்கு தெரியும், ஆனால் மற்றவர்களுக்கு தெரியாது. சில அனுபவங்கள் எனக்கு மட்டும் தெரியும், அல்லது என் கூட இருக்கக்கூடிய சிலருக்கு மட்டும் தெரியும், ஆனால் எல்லோருக்கும் தெரியாது. நான்காவது அன்கான்ஷியஸ். என்னுடைய குணத்தை பற்றி எனக்கும் தெரியாது, மற்றவர்களுக்கும் தெரியாது. உதாரணம் நம்முடைய ஆதி சன்ஸ்காரங்கள். இதனை நாம் சோதிக்க வேண்டும். அதனால் இதை நாம் ஹோம்ஒர்க்காக செய்ய வேண்டும். அடுத்தது பாடி ஸ்கேன் வகுப்பில் பயிற்சி செய்யப்பட்டது. அடுத்ததாக பாபா கூறுகிறார், பாபாவும் திருமூர்த்தி மூலம் காரியம் செய்கிறார், நீங்களும் படைப்பாளர்கள். உங்களின் மூன்று சக்திகள் காரியம் செய்கிறது. மனம் உற்பத்தி செய்கிறது, அது எண்ணங்களை உருவாக்குகிறது. புத்தி பாலனை செய்கிறது, நிர்ணயம் செய்கிறது. பாபா பிரம்மா விஷ்ணு சங்கர் இதை உதாரணமாக காண்பித்தார். மனம் புத்தி சன்ஸ்காரங்களோடு கம்பேர் செய்கிறார். சன்ஸ்காரங்கள் நல்லது மற்றும் தீயவைகளை மாற்றக்கூடியது. இதனை செக் செய்யுங்கள். மனம்தான் ஆதிசக்தி. மனம் இஷாராவின் ஆதாரத்தில் நடக்கிறதா? ஏனென்றால் மாயாவும் இந்த ஆதிசக்தியை சக்தியை ட்ரெய்ட்டராக மாற்றுகிறது. அதனால் மூன்றிலும் முக்கியமானது மனமே ஆகும். பாபா இதை ஆதிசக்தி என்று கூறுகிறார். ஆதிசக்தி மிகவும் வலிமையானதாகவும் இருக்க வேண்டும். சாஸ்திரங்களிலும் இதையே காண்பித்து இருக்கிறார்கள். ஆதிசக்தியின் மூலமாக பிரம்மா விஷ்ணு சங்கர் படைப்பு ஏற்படுகிறது. மனம் என்பது அவ்வளவு சக்தி வாய்ந்தது. ஆனால் மனம் சஞ்சலம் அடைகிறது என்றும் கூறுகிறார்கள்.
அதனால் பாபா ஒரிஜினாலிட்டியில் ஃபோக்கஸ் செய்கிறார். பாபா கூறுகிறார், உங்களின் அதிகார சக்தியின் மூலம் மனதை வழிநடத்தி செல்லுங்கள். நான் எஜமானன், படைப்பாளர் என்ற சுயமரியாதையில் இல்லாத வரையில் இந்த ஆதிசக்தி எது மிகவும் சக்திசாலியோ அது ஒத்துழைப்பு தராது. யாருக்கு மூன்று சக்திகள் மேல் அதிகாரம் இருக்கிறதோ அவர்கள் கர்ம இந்திரியங்களை சரியான முறையில் வழிநடத்தி செல்ல முடியும். பாபா டபுள் ஃபாரினர்ஸ்களிடம் ஒரு ராஜ்யம் ஒரு தர்மம் என்று கூறினார். ஒரு ராஜ்யம் என்றால் இஷாராவின் மூலம் வழி நடத்தி செல்வதாகும். ஒரு தர்மம் என்றால் ஒரு தாரணை. முன்னேறும் கலையில் செல்ல வேண்டும். கிளாஸில் ஒரு ஆக்டிவிட்டி செய்யப்பட்டது. பாபா கூறினார், மனம் தன்னுடைய சுய வழி அல்லது மன்மத்தில் செல்கிறது, புத்தி கலப்படத்தில் ஆடுகிறது, சன்ஸ்காரம் ஆத்மாவை ஆட வைக்கிறது. இதை நாம் ஒரு ராஜ்யம் என்று கூற முடியாது. இப்பொழுது நாம் செக்கிங் செய்ய வேண்டும். நம்முடைய நற்குணங்களை செக் செய்வது போல அவகுணங்களையும் செக் செய்ய வேண்டும். எந்த குணத்தை மாற்ற வேண்டுமோ அதன் லிஸ்டை எடுங்கள். காலையிலிருந்து எந்த குணங்கள் மறுபடியும் மறுபடியும் ட்ரிகர் ஆகிறது, எதை சேஞ்ச் செய்ய வேண்டும் என்ற லிஸ்டை எடுங்கள். சன்ஸ்கார மாற்றத்தின் சார்ட்டை இப்பொழுது நாம் வரையலாம். இதில் மூன்று காலங்கள் போடுங்கள். முதலாவது காலத்தில் எந்த அவகுணத்தை நான் நாள் முழுவதும் பார்க்கிறேன் என்று எழுதுங்கள். இரண்டாவது காலத்தில் மனம் என்று எழுதி அதன் கீழே மனம் எந்தெந்த எண்ணங்களை உற்பத்தி செய்கிறது இந்த அவகுணத்தின் ஆதாரத்தில் என்று எழுதுங்கள். மூன்றாவது புத்தி. புத்தி என்ன செய்ய வேண்டும் என்று எழுதுங்கள். உதாரணம், முரளி கேட்கும் நேரத்தில் தூக்கம் வருகிறது என்று எழுதுகிறீர்கள் என்று எண்ணுவோம். மனம் என்னென்ன சாக்கு சொல்கிறது? காலை எழுந்தேன், முழுமையாக தூங்கவில்லை, இரவில் சேவையில் லேட்டாகிவிட்டது, டயர்டாக இருந்தேன், மருந்து உட்கொண்டேன், உடல்நிலை சரியில்லை. புத்தி என்பது நிவாரணம் கொடுக்க வேண்டும். ஒவ்வொரு அவகுணத்தையும் உற்று நோக்க வேண்டும். ஒவ்வொரு அவகுணமும் எழுதும் பொழுதும் என்னென்ன எண்ணம் எழுதுகிறது, என்ன செய்ய வேண்டும் இதை மாற்றம் செய்வதற்கு என்று உங்களுடைய சார்ட்டில் எழுதுங்கள். எந்த அவகுணத்தை உங்களுக்கு குரூப்பில் ஷேர் செய்ய இஷ்டமில்லையோ அதை நீங்கள் செய்ய வேண்டாம். மற்றபடி சார்ட் வைக்க வேண்டும். மற்றும் பாபா இன்று கூறினார் ஒயர்லெஸ் மற்றும் ஒயர்லெஸ் வாய்ஸ்லெஸ் பற்றி.
பாரதவாசிகள் யக்ஞம் ஸ்தாபனையில் ஆகுதி இட்டார்கள். ஆனால் டபுள் ஃபாரினர்ஸ் கடைசியில் ஆகுதி இட வேண்டும். பாபா கேட்டார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் செய்வீர்களா அல்லது எண்பத்தி ஒன்று வரை நேரம் வேண்டுமா? பாபாவிடம் டபுள் ஃபாரினர்ஸ் கூறினார்கள், நாங்கள் மதுபன் வர வேண்டும் என்று. பாபா கூறினார், லாஸ்ட் எவருடைய புத்தி கிளியராக உள்ளதோ அவர்கள் வருவார்கள். விநாசத்தின் சமயத்தில் இங்கு நீங்கள் வருவீர்கள். அதனால் பெரிய ஹால் கட்டப்படுகிறது. ஒயர்லெஸ் செட் சரியாக வையுங்கள். எந்த ஒரு கருவியும் சரியாக வேலை செய்ய அதனுடைய ஒயர் கனெக்ஷன் சரியாக இருக்க வேண்டும். கடைசி நேரத்தில் புத்தி எவ்வளவு நிர்விகாரியாக இருக்கிறதோ அப்பொழுது பாபாவின் டச்சிங் கேட்சிங் செய்ய முடியும். ஒயர்லெஸ் சரியாக இல்லை என்றால் செய்தி வந்து சேராது, டைரக்ஷன் கிடைக்காது, லாஸ்ட் மினிட் தயாராக முடியாது. இதற்கு பாபா ஒரு உதாரணம் கொடுக்கிறார். எலெக்ஷன் நடக்கும் சமயத்தின் முன் பிரச்சாரம் செய்கிறார்கள். ஒரு நாள் முன்பு பிரச்சாரத்தை நிறுத்திவிடுகிறார்கள். சைலன்ஸில் இருப்பார்கள். எலெக்ஷன் முடிந்து பிறகு ரிசல்ட் அறிவிக்கப்படும். இப்பொழுது தயாராகி கொண்டு இருக்கிறோம். எப்பொழுது விநாசத்தின் நாள் குறித்து விடுகிறோமோ சேவை நடக்காது, சைலன்ஸில் இருப்போம், ரிசல்ட் வெளியாகும். இப்பொழுது மைக்கை ரெடி செய்யுங்கள். மைக் ஒளியை பரப்பும். வாய்ஸ்லெஸ் புத்தி ஆக்குவதற்கு என்னென்ன செய்ய வேண்டும் என்று சிந்திக்க வேண்டும். நல்லது. இன்றைய முரளியின் ஹோம்ஒர்க். இன்றைய முரளியில் சொமான் பன்னெண்டு எடுங்கள். சார்ட் கொடுக்கப்படும். அதிலிருந்து ஷேப்புகளை கட் செய்து ஸ்வமானத்தை அதில் எழுத வேண்டும். ஃபோட்டோ எடுத்து குரூப்பில் போஸ்ட் செய்ய வேண்டும். ரெண்டாவது இன்ட்ரோஸ்பெக்ஷன் மிரர் முதலில் பார்த்தோமே, அந்த நான்கு விஷயங்களை எழுத வேண்டும். அரீனா, பிளைண்ட் ஸ்பாட், மாஸ்க் மற்றும் அன்கான்ஷியஸ். மூன்றாவது சன்ஸ்கார் மாற்றம் சார்ட்டை எழுதுங்கள். நாள் முழுவதும் எந்தெந்த அவகுணங்கள் நான் மாற்ற வேண்டும் என்று உள்நோக்கு முகமாகி செக் செய்யுங்கள். நல்லது. omshanti.